வணக்கம். பிரிட்டிஷ் காலங்க, ஒருத்தர் ஒருத்தரும் நாட்டில் வந்து கலாட்டா நடக்குதுங்க, சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தியா எல்லாரும் என் நார்த் இந்தியா, சவுத் இந்தியா எல்லா இடத்துலையும் போராட்டம் நடக்குதுங்க. ஹைதராபாத்தில் கிடையாதுங்க. என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் வந்து சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாருங்க அதெல்லாம் கடிதமெல்லாம் எழுதுறாரு பாருங்க. அப்போல்லாம் லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் தான், இ ஃபோன் அது இதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இப்போ அந்த க இதெல்லாம் கவரெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்டாம்பை எடுத்து கொடுத்து இதை ஒட்டுப்பான்னு அவர்கிட்ட இருக்கிற வேலையாள், அவர் அட்வொகேட்டுங்க, நம்பர் ஒன் அவர். அவரை அவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட அடியாள்கிட்ட கொடுத்து இதை ஒட்டுடான்னாங்க, வேலைக்காரர்கிட்ட கொடுத்து. அவன் எல்லாத்தையும் ஒட்டினாங்க. ஒட்டிட்டேன் ஒட்டிட்டேன் வக்கீல் சார் அப்படின்னும் போது பார்த்தாருங்க. பார்த்து இடி இடி இடின்னு சிரிச்சாருங்க. சார் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா இப்படி இது பண்ணுறீங்களேன்னு ஒன்று, இல்லை இல்லைப்பா, நாங்கள்லாம் ரொம்ப காலமாக இது சுதந்திரம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாங்கள் எல்லாரும் முயற்சி பண்ணின்னு இருக்கோம். ஆனால் ஒரு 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 அஞ்சு நிமிஷத்தில் நீ பிரிட்டிஷ் ராஜ்யத்தை தலைகீழாக்கிட்டிய நீ அப்படின்னாங்க. என்ன பண்ணன்னார். இந்த பாருன்னும் போது ஸ்டாம்ப்பு வந்து பிரிட்டிஷ் ராஜாவினுடைய அவருடைய ஃபோட்டோ போட்டது ஸ்டாம்ப்பு, அதை அவன் தலைகீழாக ஒட்டிட்டான். புரியுதுங்களா? ராஜாஜி ரொம்ப ஹாஸ்யம் மிக்கவருங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.